ஹஸ்த நட்சத்திரம். ஹஸ்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், சந்திர பகவானோட நட்சத்திரம். ஸோ இந்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ஒரு சிபிஐ நட்சத்திரம் சொல்லுவோம். எல்லாரையும் ஆய்வு செய்வதில், அனலிட்டிக் பண்ணுறதுல இவங்களை மிஞ்ச முடியாது. ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப ஆய்வு பண்ணி ஆய்வு பண்ணி அதனாலேயே இவங்களால் எந்த ஒரு நிம்மதியான ஒரு விஷயத்தை அடைய முடியாமல் பிரச்சனை சிக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் தான் ஹஸ்த நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. சிபிஐ நட்சத்திரம்லாம் சொல்லுவாங்க. ஸோ இவங்க இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணலாம், ஆவணி மாதத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கங்களேன், என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூழல்களை புரிந்து செயல்படுவது தான் இவங்களுக்கு. ஏன்னா நேரத்துக்கு, ஏன்னா சந்திர பகவான் வந்து தினம் தினம் மாறக்கூடியவர். ஸோ ஒரு ஒரு நட்சத்திரம் மாறிக்கிட்டே இருப்பார். அப்போ இவங்களுடைய எண்ண ஓட்டங்கள், நட்புகள் இது எல்லாமே ஒரு நிரந்தர தன்மையிலே, ஸ்திரத்தன்மையிலே இருக்காது. ஸோ மாறிக்கொண்டே இருக்கும். ஸோ மேலும் என்னென்னாக்கா, இந்த நிலம் சார்ந்த விஷயம் யாருக்காவது ஜாமீன் கொடுக்குறது இல்லை, ஏதோ ஒரு பஞ்சாயத்து வந்து இவங்களை சுற்றி ஏதோ ஒன்று இருந்துக்கிட்டே இருக்கும். இவங்க தம்பின்னு கூப்பிட்டாவே ஒரு பிரச்சனையாகிடும். ஸோ அதனால் யாரையும் தம்பின்னு கூப்பிடாதீங்க. அதை தான் உங்களுக்கு பரிகாரமே. தம்பின்னு கூப்பிட்டீங்கன்னா ஒரு பஞ்சாயத்தை ஃபேஸ் பண்ண தயாராகிருக்குங்க. ஸோ அதனால் ரொம்ப கவனமாக இருங்க. இந்த மாதம் அந்த அளவுக்கு உங்களுக்கு சாதகமான மாதம் அப்படின்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் உங்களுக்கு தேவையான நன்மைகளை, வாழ்க்கை துணை ஆணாக இருந்ததுன்னா மனைவி மூலியமாக நல்ல ஒரு எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே இருக்கும். ஆணாக இருந்தாங்கன்னா தேவையற்ற பிரச்சனைகளை சிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மிகுந்த கவனம் தேவை. பெண்களுக்கு அந்த அளவுக்கு பிரச்சனை வந்து கம்மி தான். ஸோ அதனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து சித்திரை தேங்காய் உடைப்பது தான், விநாயகர் வழிபாடு செய்து சித்திரை தேங்காய் உடைப்பது தான் உங்களுக்கும் பரிகாரம். ஸோ அதை செஞ்சு பாருங்கள். வாய்ப்பு கிடைச்சா ஆற்றோரத்தில் இருக்கக்கூடிய அம்மன் கோயிலுக்கு சென்று அங்கே வழிபாடு செஞ்சு பாருங்கள். குறிப்பாக நீங்கள் என்னென்னாக்கா சாம்பிராணி தீபம் ஊதுவத்தி ஏற்றி வழிபாடு செய்வது தான் உங்கள் வாழ்க்கை உச்சத்துக்கு கொண்டு போகும். செஞ்சு பாருங்கள், வாழ்க்கையை சிறப்பாக்கிங்க. நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மோசஸ், உளவியல் ஜோதிட வாஸ்து கன்சல்டன்ட், சென்னையிலேருந்து. என் உயிரான ஈசனை முன்னிறுத்தி எவனாராலே அவன் தான் வணங்கி இந்த ஆவணி மாத பலன் இதை நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த ஆவணி மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், காலபுருஷ தத்துவத்துக்கு 5ஆம் அதிபதியான சூரிய பகவான் தன் வீட்டிலேயே ஆட்சி பெறுவார். ஸோ அப்போ ஆட்சி பெறும்போது என்னென்னாக்கா, இந்த பூர்வ புண்ணியம் என்பது இயற்கையாகவே இந்த காலகட்டத்தில் ரொம்ப செழிப்பாக இருக்கும், வளமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம பூர்வ புண்ணியம் அப்படின்ன உடனே நம்ம வந்து சொந்த ஊருக்கு தான் நினைப்போம். அப்படி கிடையாது. நமக்குள்ளேயும் ஒரு பூர்வ புண்ணியம் இருக்குது, நம்ம உடம்புக்குள்ளேயும் ஒரு பூர்வ புண்ணியம் தன்மைகள் இருக்குது. ஸோ அந்த தன்மை இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா மிக செழிப்பாக இருக்கும். அதனால தான் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் நிறைய சுப நிகழ்வு பண்ணுவாங்க. திருமணம் பண்ணுவாங்க, நிறைய பார்த்திங்கன்னா ஆடி மாதம் முன்னாடி எல்லா திருவிழாக்களாம் அப்படியே இருக்கும். ஆவணி மாதம் பார்த்திங்கன்னா நிறைய சுப நிகழ்வுகள் பண்ணுவாங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் சூரியனோட தன்மை நல்லா இருக்கும் போது ஆத்மகாரகன் இல்லையா சூரியன். ஸோ அப்போ ஆத்ம பலம் வந்து இயற்கையாகவே எல்லாருக்கிட்டையும் பெருகி இருக்கும் இந்த காலகட்டத்தில். அதுவும் இந்த காலம் இன்னொன்றாக்கா இந்த வருஷம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கேது பகவானும் 5ஆம் இடத்துல இருக்கார். ஸோ அப்போ என்னென்னாக்கா கேது வந்து என்னென்னாக்கா ஞானக்காரகன். ஏன்னா பொதுவாக பார்த்தீங்கன்னா சூரியன் வந்தால் பார்த்தீங்கன்னா நம்ம ஆத்மகாரன் சொல்கிறோம் இல்லையா. ஏன்னா இந்த ஆத்மகாரகன் எந்த ராசியில் வலுவாக இருக்கோ இல்லை பலமாக இருக்கோ அந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா மிகுந்த உச்சத்தில் இருப்பார். ஏன்னா பார்த்தீங்கன்னு வச்சுக்கங்களேன், ஏன்னா ஆத்ம பலம் தான் தேவை. அதுக்காக தான் ஆன்மீகத்தை நம்ம நாடுறோமே. ஏன்னா இன்றைக்கி நிறைய பேர் ஆன்மீகத்தை எதுக்கு போகிறோன்னே தெரில. நம்மளோட ஆத்ம பலத்தை அதிகரிக்கிறதுக்கு தான் நம்ம இன்றைக்கி ஆன்மீகம் இந்த பரிகாரம்லாம் செய்கிறோம் இல்லையா, இது எல்லாமே உங்களோட ஆத்ம பலத்தை இன்க்ரீஸ். அப்படி இருக்கக்கூடிய சூரிய பகவான் இந்த ஆவணி மாதத்தில் அவர் சொந்த வீட்டில் இருந்து அப்படியே ஒரு ஆட்சி பண்ணும் போது எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதனால தான் இந்த காலகட்டம் நிறைய சுப நடக்கும்போது அது எல்லாமே வெற்றி, காரிய சித்தி, நிறைய பேர் இடம் வாங்குவாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த காலத்தில் இன்னொரு ஒரு விஷயம் இருக்குது. ஆவணி மாதத்தில் பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி. இந்த காலத்துலேருந்து அந்த விழா கோலங்கள் எல்லாமே தொடங்கும். அது வரையும் பார்த்தீங்கன்னா ஒரு அந்த மந்தமாக போயிட்டு இருந்தது. இது பார்த்திங்கன்னா விநாயகர் சதுர்த்தி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆயுத பூஜை, அப்புறம் தீபாவளி, அப்படியே பார்த்திங்கன்னா விழாக்களாக அப்படியே வரும். இனிமேல் ஒவ்வொரு மாதமும் பார்த்திங்கன்னா விழாக்கள், இந்த புரட்டாசி மாதத்தை தவிர்த்து. ஏன்னா ஆத்மாக்காரகன் எந்த ஜாதகத்தில் நல்ல வலுவாக ஸ்ட்ராங்காக இருக்கோ அவங்க தான் உச்சம். ஏன்னா சூரியன் தான் பார்த்திங்கன்னா நம்ம பெரும்பாலும் அந்த அரசியலுக்கு சொல்லுவோம், மருத்துவக்காரகனும் சூரியன் தான். ஸோ அதனால தான் எந்த ஒரு ஜாதகத்தில் சூரியன் வலுவாக இருக்கோ அவங்க நல்ல ஒரு ஃபேமஸ் டாக்டர் ஆவாங்க. அது ரெண்டாம் அதிபதியோட இல்லை பத்தோட தொடர்பு வரும்போது பார்த்திங்கன்னா மருத்துவத்தில் சூப்பராக இருப்பாங்க. அதே போல் சூரியன் வலுவாக இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா தொட்டாவே குணமாகக்கூடிய கைராசி டாக்டர்லாம் சொல்லுவோம் இல்லையா, அவர் படித்து கூட இருக்க மாட்டார், சும்மா R&D படிச்சிருப்பார், இல்லைன்னா அந்த ஒரு கம்பவுண்டராக கூட இருந்திருப்பார். அவர் பார்த்திங்கன்னா சும்மா ஏதோ ஒரு விஷயம் சொல்லுவார், நடந்துடும். கைராசி டாக்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லாருமே பார்த்திங்கன்னா இந்த சூரியன் வலுவாக இருக்குந்தா கைராசி டாக்டர். ஏன்னா ஆத்மத்தை பலமாக வச்சுருக்க எல்லாமே பார்த்திங்கன்னா குணமாக்கக்கூடிய ஆற்றல் அவங்ககிட்ட இயற்கையாகவே நிறைய இருக்கும். சூரியன் வலுவாக இருக்கும், நிறைய பரிகாரம் பண்ணான்னு வச்சிங்களேன் சூப்பராக சக்ஸஸ் ஆகிடும். பெரிய பரிகாரம் சின்னதாக சொன்னாவே பெரிய விஷயங்கள் கூட குணமாக்கக்கூடிய ஆற்றல். அப்படி இருக்கக்கூடிய சூரிய பகவான் இருக்கக்கூடிய இந்த ஆவணி மாதத்தில் பார்த்திங்கன்னா மிகுந்த நற்பலன்களை கொடுக்கும். ஆன்மீக நாட்டம் அதிகமாகும். குறிப்பாக என்னென்னாக்கா இந்த கேது கூட இருக்கிறதுனால நிறைய என்னென்னா அந்த குழந்தை பேருக்கான விஷயங்கள், குழந்தை பேர் இன்மை, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கும். அந்த விரக்தி தன்மை, ஏன்னா கேது எப்போதும் பார்த்திங்கன்னா ஒரு விரக்தி கொடுப்பார். ஏன் அது விரக்தி கொடுப்பார்னா அனுபவம் கிடைச்சாதான் அறிவு வளரும், ஞானம் கிடைக்கும், சும்மா வராது இல்லையா. ஸோ அதனால் அந்த கேது பகவான் வந்து நமக்கு ஞானத்தை கொடுப்பதற்காக சில படிப்பினையை கொடுப்பார். அதை தான் நம்ம இங்கே விரக்தி, எனக்கு அது நடக்கலை அப்படி இப்படின்னு நம்ம சொல்லிட்டு கிடப்போம். ஸோ இந்த தன்மைகள் உள்ள இந்த ஆவணி மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னி ராசி எதையும் அவ்வளோ சீக்கிரமாக ஏற்றுக்கொள்ளாமல் எல்லாத்தையும் ஆய்வு செய்து அழுத்தமாகக்கூடிய கன்னிராசி நேயர்களுக்கு இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். ஏன்னா ராசி அதிபதியான புதன் பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், கடகத்தில் இருக்கார். ஸோ 11வது ஸ்தானம் தான் லாபஸ்தானத்தில் இருக்கார். அப்போ தொழில் ரீதியான ஒரு லாபங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் இருக்கும். ஏன்னா ஆடி மாதத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் எதிர்பார்த்த விஷயங்கள் அப்படியே தள்ளி போய் ஏமாற்றம் அடைகிற மாதிரி இருந்திருக்கும். அது எல்லாமே இப்போது லாபமாக மாறும். அதே போல் என்னென்னாக்கா படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு விதத்தில் தடுமாற்றம் இருந்திருக்கும். படிப்பு கவனம் சிதறல, ஸ்கூலுக்கே போக மாட்டோம்லாம் அடம் பிடிச்சிருப்பாங்க. இப்போ எல்லாமே அந்த விஷயங்கள் மாறி படிப்பு சீராக இருக்கும், மகிழ்ச்சிகரமாக இருக்கும், எதிர்பார்த்த நிலை காட்டம் அதிகமாகவே இருக்கும். மேலும் என்னென்னாக்கா 12ல் சூரிய பகவான் இருக்கிறதுனால அரசாங்கம் சார்ந்த விஷயத்தில் ஒரு விரயம் இருக்கும். கவர்மெண்ட்டுக்காக ஏதாவது பெனால்ட்டி கட்டுறது, இந்த மாதிரியான சூழல்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அரசியல்வாதியாக இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த கன்னி ராசி அரசியல்வாதியாக இருந்தாங்கன்னா இந்த காலகட்டம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் நிறைய எதிர்பாராத திடீர் ரைடு வர்றது, இந்த மாதிரியான நிகழ்வு எல்லாமே கன்னி ராசிக்காரர்களுக்கு ஏற்படும். ஏன்னா சூழல்கள் எதுவுமே இந்த காலகட்டத்தில் அந்த அளவுக்கு சரியாக இல்லை. ஏன்னா 7ல் சனி பகவான் வந்து வக்கரம் அடைகிறார். அப்போ என்னென்னாக்கா வாழ்க்கை துணை சூழல்கள் சார்ந்த விஷயத்தில் ஒரு சிறிய பிரச்சனையை நோக்கி பயணிக்கிறார். அப்போ என்னென்னாக்கா நல்லா போயிட்டு இந்த விஷயம் திடீர்னு ரூட்டு மாறும். அதனால் சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழல்கள் எல்லாமே இருக்குது. வாழ்க்கை துணை சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போயாகணும். திருமணம்லாம் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க, பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு காரணத்தினால கொஞ்சம் தள்ளி போடுவாங்க. இல்லை தேவையற்ற பிரச்சனைகள்லாம் வரும். இல்லை வரதட்சணை கேட்டாங்க அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு லூஸ் டாக்கால் தேவையற்ற பேச்சாலேயே பிரச்சனைகள் வரும். அதனால் தேவையற்ற பேச்சுகளை கொஞ்சம் விட்டுருங்க. அதே போல் என்னென்னாக்கா திடீர்னு ஏதோ ஒரு விஷயத்தை ஹைட் பண்ணியிருப்பாங்க, இல்லை மறைத்து வைத்த விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் வெளி வந்துடும். அதனால் மிகுந்த மிகுந்த எச்சரிக்கையாக இருக்கணும் கன்னிராசிக்காரங்க தான். ஏன்னா கன்னிராசிக்காரங்க குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த சொத்து சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. இந்த சொத்து டாக்குமெண்ட்டு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே பிரச்சனைக்குரியதாகவும் மாறும். அதே போல் என்னென்னாக்கா சொத்து சேர்க்கை இருக்கான்னா கண்டிப்பாக சொத்து சேர்க்கை இருக்குது. புதிய வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. இது வாகனம் வாங்கிட்டு அரசியல்வாதிகளுக்கு தான் இது ரொம்ப இக்கட்டான ஒரு காலகட்டம் சொல்லலாம். எதிர்பாராத திடீர் திடீர் பிரச்சனைகள், எங்கேருந்து பிரச்சனை வருதுன்னே தெரியாது. எவ்வளோ அடித்தாலும் தாங்குறான்ற மாதிரி தான் இருக்கும். திடீர் திடீர் பிரச்சனைகள், தேவையற்ற சட்ட சிக்கல்கள், இது எல்லாமே வரும். அதனால் வாகனத்தில் பயணிக்கிறவங்க கண்டிப்பாக கொஞ்சம் ரொம்ப கவனமாக பயணிக்கணும். எதிர்பாராத திடீர் விபத்துக்கள் எல்லாமே ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதனால் எச்சரிக்கையாக இருந்தோன்னா நாம் வாழ்க்கையில் எல்லா விதத்தையும் கடந்து ஜெயிக்க முடியும். ஸோ இதை தான் நம்ம சொல்கிறோம். மேலும் என்னென்னாக்கா ஜாமீன் கையெழுத்து போடுறது, இந்த மாதிரியான ஏற்கனவே போட்ட ஜாமீன் கையெழுத்தால் இப்போல்லாம் பஞ்சாயத்து வரும். அதனால் எப்போதும் கன்னிராசிக்காரங்க யாருக்கும் ஜாமீன் கையெழுத்தை போட மாட்டீங்க. யாராவது இருந்தீங்கன்னா இனிமேலும் போட்டுறாதீங்க. போட்டிங்கன்னா கண்டிப்பாக பிரச்சனைகளை உங்களை தேடி வரும். உங்களை தான் தேடி கூப்பிட்டு போய் சாட்சி கையெழுத்து போட்டு விட்டு போவோம். சாட்சி கையெழுத்து போட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா கடைசியாக நீங்கள் தான் கேஸ் வாங்கிட்டு உட்காந்துருக்கணும். ஸோ அதனால் மிகுந்த கவனம் தேவை. அதே மாதிரி என்னென்னாக்கா நீங்கள் ஏதாவது ஒரு பெனால்ட்டி கட்டணும், அதெல்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் ஒன்றாவது பார்த்துக்கலாம் அப்படின்னு இருந்தீங்கன்னா பிரச்சனையாகும். ஸோ அதனால் ஏதாவது இந்த டேக்ஸ் பேமெண்ட் பண்ணுறது, அந்த மாதிரி வரி கட்ட வேண்டியது, இந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா கரெக்டாக கட்டி வச்சுக்கோங்க. இல்லைன்னா அது தொல்லையாக மாறும். இரட்டிப்பாக கட்ட வேண்டிய சூழல் எல்லாமே வரும். இந்த காலத்தில் பாக்கியங்கள் எல்லாமே சிறப்பாக இருக்குது. ஏன்னா உங்களுக்கு மனைவி வகையில் ஒரு நல்ல ஒரு லாபம், மன மகிழ்ச்சியான விஷயங்கள் இருக்குது. குறிப்பாக ரெண்டாம் திருமணத்துக்காக காத்திருக்கிறவங்களுக்கு எல்லாமே திருமணம் இருக்கும். முதல் திருமணம் தான் தடைப்படும். ரெண்டாம் திருமணத்துக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. மனைவி வழியாக பாக்கியங்கள் ஏற்படும். இதே கணவனாக இருந்தாங்கன்னா இதே மனைவி வழியில் ஆதாயம் உண்டு. இதே மனைவியாக இருந்தால் கணவரால் தொல்லை உண்டு. அதனால் என்னென்னாக்கா அதிர்ஷ்டமாகவும் பெண்களுக்கு பிரச்சனைக்குரியதாக இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் கவனம். அதே போல் என்னக்கா அரசியல் இருக்கிறவங்களுக்கு தொல்லையான காலம். ஸோ அதனால் என்னென்னாக்கா கூட இருக்கிறவங்களே உங்களை போட்டு கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஸோ இது எல்லாமே நீங்கள் மாறணும். என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த ஆவணி மாதத்தை இந்த பிரச்சனையிலேருந்து விடுபடணும். என்ன பண்ணலான்னா உங்கள் கையால் விநாயகருக்கு சிதற தேங்காய் தான் உடைக்கணும், வேறு வழியே இல்லை. இதை வாரம் ஒரு முறை இதை கண்டிப்பாக நீங்கள் செய்யணும். இந்த 4 வாரம் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நீங்கள் செய்யணும். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் விநாயகருக்கு நீங்கள் சிதற தேங்காய் உடைச்சிங்கன்னா உங்களுக்கு ஏற்பட்ட அந்த பிரச்சனைகள் எல்லாம் சிதறி தெரித்து ஓடும். அப்படி இல்லைன்னா பிரச்சனை வீடு தேடி வரும். ஸோ கவனமாக இருங்க. நாங்கள் சொன்ன இந்த பரிகாரத்தை செஞ்சு உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.